வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வேட்பாளரும் அவங்களுடைய கணவருடைய பெயருமே வேட்பாளர் பட்டியலிருந்து மிஸ் ஆகுது. இல்லை அப்படின்னா SIR எவ்வளவு மோசமானது. அவங்கள சேர்க்காதான் கண்டுபிடிச்சிட்டியே.
ம்.
seeman தெரு தெருவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, வட இந்தியர்கள்லாம் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாரும் பேசுறாங்க. அப்ப என்ன பண்ணலாம், இருக்கிறவன தூக்குவோம். அதுக்காக கட்சியில இருக்கிற ஒருங்கிணைப்பாளரைவா தூக்குவேன்.
அவங்களே ம், ம்.
SIRங்கிறது மக்களுக்கானது, மக்கள் நலனுக்கானது. ஊன்னுவான். செத்தவங்களை தூக்கு தப்பு இல்லை.
ம்.
யாரு கேட்டா இருக்கிறவனை ஏன் சாவடிக்கிற? இதை கேட்டோம்னா BJP எதிர்க்கக்கூடியவன், ஐயையோ இந்தியாவை பிளக்கக்கூடியவன், ஐயையோ பிரிவினைவாதிம்பா. யாரா பிரிவினைவாதி? உங்கள் கட்சியில முன்னணி உறுப்பினர் இன்னைக்கு ஒன்றிய அமைச்சரா இருக்கிற தர்மேந்திர பிரதான் தமிழர்களை பார்த்து கேவலமா பேசினாரு. இதே பாஜக தமிழ்நாடு சுப்பிரமணிய சாமி தமிழர்களை பொறுக்கிகள்னு பேசினாரு. இப்பெல்லாம் பேசின பாஜகவை தமிழ்நாடு பொறுக்கி எடுத்து பொறுக்கி பொறுக்கி எடுத்து ஓரமா வச்சுட்டாங்க. ஓரமா இருப்பா பாஜக, ஓரமா தள்ளி வச்சுட்டாங்க.
இந்த SIR report பத்தி ஆரம்ப காலத்துல இருந்து திரு seeman வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க.
ஆமா உண்மைதான்.
எல்லா பலதரப்பட்ட மக்கள்கிட்ட என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவர் தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்கார். ஆனா அவர் பேசின அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மத்த கட்சிகள் பேசின மாதிரி தெரியலையே.
எங்க முதலமைச்சரே பேசலங்க, நளினமா மேம்போக்கா சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க.
ம். நானும் எதிர்க்கிறேன், நானும் எதிர்க்கிறேன்ற மாதிரி.
ஏன்னா இப்ப 1000 கோடி வேற ஊழல்னு சொல்லிட்டாங்களே KNR ஐயாவுக்கு.
ஆமா.
ரெண்டாவது கேஸ் இடி அனுப்புது கடிதம். இப்ப வரைக்கும் டிஜிபி ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. ஏன்னா டிஜிபி இங்க இருந்தா எஃப்ஐஆர் போடணும்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு அருண்மொழிவர்மன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னொரு ஒரு பிரச்சனை வந்துட்டு இப்போ ரீசெண்டா பூதாகரமா போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்துல இருக்க நாம் தமிழர் கட்சி சார்ந்த வேட்பாளரும் அவருடைய ஹஸ்பண்ட் வந்து அவர் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். இவங்களை வந்து SIR report வந்துட்டு, நம்ம SIR ரிப்போர்ட்னா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். அதாவது ஷிஃப்ட் ஆகி போனவங்களோ இல்லை டெத் ஆகி போனவங்க அந்த லிஸ்ட்டு தான் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டில் இவங்க ரெண்டு பேர் பேருமே இல்லை அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இதுல வந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியோட இருக்க வேட்பாளருக்கே இந்த நிலைமைனா பாமர மக்களோட நிலைமை என்னவா இருக்கும்?
இல்ல என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஏன் இல்லையாமா கேட்டீங்களா?
அவங்க ரெண்டு பேரும் டெத்துன்னு சொல்லிட்டு லிஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
அதாவது வடிவேலு நகைச்சுவை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஐயா கிணத்த காணோம் கிணத்த காணோம் அப்படின்னு.
கிணத்த
எங்கய்யா இருக்கு கிணறு? ஐயா அதோ இங்கதான் வட்டமா பெருசா 15 படிக்கட்டை வச்சு, டேய் இங்க எப்படா கிணறு? ஐயா கிணத்த காணுங்க ஐயா. அந்த மாதிரி உள்ளத்தே உள்ளபடி நேரடியா நின்று களத்துல போய் வேலை பார்த்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வேட்பாளரும் அவங்களுடைய கணவருடைய பெயருமே வேட்பாளர் பட்டியலிருந்து மிஸ் ஆகுது. இல்லை அப்படின்னா SIR எவ்வளவு மோசமானது, இன்னொன்று இந்த SIR எதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ரொம்ப இயல்பா புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு மனித பிழையா நம்ம கருத முடியல. ஏன்னா இது ஒரு இடத்துல நடந்தா பரவாயில்ல, பல்வேறு இடங்கள் நடந்துகிட்டே இருக்குது.
நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் பேர் இல்ல, என் குடும்பத்துல இருக்கவங்க பேர், நிறைய கம்ப்ளைண்ட் வருது சார்.
நான் என்ன கேட்கிறேன்னா, யாரோ ஒரு 10ல ஒரு 1000த்துல ஒருத்தர் லட்சத்துல ஒருத்தர் மிஸ் ஆகுறதுங்கிறது மனித பிழை, அது ஓகே. எல்லாருக்குமே இப்போ ஒரு நீங்க நல்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி, அந்த கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர், பொறுப்புல இருக்கிறவர். இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு போடக்கூடிய கூட்டங்களுக்கு போவாங்க, நகராட்சி மன்ற கூட்டங்களுக்கு போவாங்க, அவங்கெல்லாம் போய் கருத்துக்களை கேட்பாங்க, கருத்துக்களை சொல்லிட்டு வருவாங்க. அப்ப என்னன்னா ரெண்டு பேருக்குள்ள அரசாங்கத்துக்கும் இந்த அரசு நிர்வாகத்துக்கும் அந்த கட்சியிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். ரிஜிஸ்டர்டு பார்ட்டிஸ் வேற. இப்ப தவெக ஒரு ரிஜிஸ்டர்டு பார்ட்டி, அது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இவங்க எல்லாத்துக்கும் போகலாம், வரலாம், கருத்தெல்லாம் சொல்லலாம். அப்ப அந்த கட்சியில இருக்கிறவங்க யாருங்கிறத பட்டியல வச்சிருக்கோம், ஐபி வச்சிருப்பாங்க, யார் நிக்க போறாங்கன்னு தெரியும், எவ்வளவு சம்பளம் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு செலவு பண்ணுவாங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க நேரம். அப்ப அந்த நபர், நீங்க என்ன ஊர் சொன்னீங்க குறிப்பிட்டு?
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் சீமானோட சொந்த ஊரு. சிவகங்கையில ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்கன்னு தெரியுது. அந்த வேட்பாளரோட பேரே இல்ல, செத்து போயிட்டாங்கன்னு நீ கொடுக்குற, SIRல கொடுக்குற அப்படின்னா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். இப்ப SIRல வந்து not only நீங்க வந்து வட இந்தியர்களை புகுத்தக்கூடிய அந்த ஒரு ஆபத்து மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடியவர்களை நீக்குவதற்கான ஆபத்து இருக்கு. முதல்ல நான் வந்து லீனியண்டா தான் பார்த்தேன், ஓகே வடவர்களை சேர்ப்பாங்க, பட் கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தேன். இப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்கள சேர்க்காதான் கண்டுபிடிச்சிட்டியே, seeman தெரு தெருவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, வட இந்தியர்கள்லாம் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு, எல்லாரும் பேசுறாங்க. அப்ப என்ன பண்ணலாம், இருக்கிறவன தூக்குவோம். அதுக்காக கட்சியில இருக்கிற ஒருங்கிணைப்பாளரே தூக்குவ. முட்டாள்தனமா டாக்டிக்ஸ் பண்றான், மிஸ் பண்ணிட்டான். SIR என்ன பண்ணிட்டான்னா, எங்க யாரை தூக்குனா தெரியாத அவங்கள தூக்கணும். திருட்டுத்தனம் பண்றதுக்கும் அறிவு வேணும். என்ன வேணும்? அறிவு வேணும். அவங்க அதுவும் அவங்கள்ட்ட இல்லை. அப்ப இப்படிதான் புஸ்வானமா போகும். இப்போ அவர் எதிர்த்து பேசியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எதிர்த்து கண்டிப்பா அவர் களமாடுவாரு, கட்டாயமா அவங்க நிற்பாங்க. இது என்னன்னா மக்கள் என்ன விழிப்படையணும், மக்களுக்கு இது போய் தெரியணும். SIRங்கிறது எதற்காக கொண்டு வரப்பட்டது, ஏன் கொண்டு வரப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது, இதனுடைய உண்மையான முகமூடி, இது முகமூடி போட்டுக்கிட்டு இருக்காமா. SIRங்கிறது மக்களுக்கானது, மக்கள் நலனுக்கானது. ஊன்னுவான். செத்தவங்களை தூக்கு தப்பு இல்லை, யாரு கேட்டா இருக்கிறவனை ஏன் சாவடிக்கிற? செத்தவங்களை தூக்குறதானப்பா சொன்னேன், இருக்கிறவனை ஏன்பா சாவடிக்கிற? இதை கேட்டோம்னா BJP எதிர்க்கக்கூடியவன், ஐயையோ இந்தியாவை பிளக்கக்கூடியவன், ஐயையோ பிரிவினைவாதிம்பா. யாரா பிரிவினைவாதி? நீ என்னைக்கு என்ன சேர்த்து வச்சு பார்த்துருக்க முதல்ல?
தமிழக மீனவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்தியன்னு உன் வாயில ஏன் வரல? என்ன ஏன் நீ இந்தியனாவே நீ கருதல, அதனால உன் வாயில வரல. இந்திய மீனவன் உன் வாயில வராது. ஏன்னா என்னை இந்தியனாவே கருதுனது கிடையாது. முதல்ல கருதி இருந்தாலும் உன் வாயில இந்தியன்னு நீ ஏத்துக்கிருவ, ஏத்துக்கவே மாட்டீங்க.
ம் ம்
இப்போ அமித்ஷா சொல்றாரு பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு.
அதை பண்ணுவோமா?
நீ தமிழ்நாட்டுக்கு முதல்ல தமிழர்களை நீ எப்படி பார்த்த? உங்கள் கட்சியில முன்னணி உறுப்பினர் இன்னைக்கு ஒன்றிய அமைச்சரா இருக்கிற தர்மேந்திர பிரதான் தமிழர்களை பார்த்து கேவலமா பேசினாரு. இதே பாஜகவில் தமிழ்நாட்டில் சுப்பிரமணிய சாமி தமிழர்களை பொறுக்கிகள்னு பேசினாரு. இப்பெல்லாம் பேசின பாஜகவை தமிழ்நாடு பொறுக்கி எடுத்து பொறுக்கி பொறுக்கி எடுத்து ஓரமா வச்சுட்டாங்க. ஓரமா இருப்பா பாஜக, ஓரமா தள்ளி வச்சுட்டாங்க. பாவப்பட்ட கட்சி தான் அது. ஆனா என்னன்னா எப்படியாச்சும் பண்ணி வரலாமான்னு பாக்குறாங்க. வாய்ப்பு இல்லை ராஜா, அது வர முடியாது.
ஆனா முழு மூச்சா திரு அமித்ஷா வந்துட்டு எப்படியாவது தமிழ்நாட்டுல நம்ம புடிச்சிடும் கால் ஊன்றினோம் பயங்கரமா பிளான் பண்ணிட்டே இருக்காரு.
அதுக்கு காரணம் ராகுல் காந்தி தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேர் எதிரி வந்து காங்கிரஸ் தான்.
ம்
காங்கிரஸ் வந்து அதன் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு முறை பேசும்போது சொன்னாரு, அது உண்மைதான். அது you will never ever enter to தமிழ்நாடுன்ட்டார்.
ம் ம் அசிங்கப்படுத்திட்டு.
நம்மளை அசிங்கப்படுத்திட்டான், நம்மளை அவமானப்படுத்திட்டா அப்படியே. ஏன்னா தமிழ்நாட்டில் திமுக ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கும். வளர்ந்து வர கட்சி கூட ஒரு மாநில கட்சியாக தான் இருக்கும். தேசிய கட்சியில் நம்ம தமிழ்நாட்டை வளரவே முடியாது. இப்போ விசிகா வளருது உண்மைதான், நாம் தமிழர் வளருது உண்மைதான்.
ம் ம்
தாவேக்காவும் கொள்கை கோட்பாடுல நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் அந்த கட்சி ஒரு மாநில கட்சியாக தான் இருக்குது, வருது, ஓகே உண்மைதான்.
ம் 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 ம்
மற்ற காங்கிரஸ் BJP வளருதான்னு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்காது.
கிடையாது.
இவங்களோட போய் ஒட்டி உறவாடலாமா, ஒட்டுண்ணியா வாழலாமான்னு காலந்தோறும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவின் ஒட்டுண்ணி, நாளைக்கு தாவேக்கான ஒட்டுண்ணியா மாற துடிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தேசிய கட்சி தான் காங்கிரஸ். உனக்கு என்ன தத்துவம் இருக்கு, கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு? உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை.
ம் ம்
இருந்திருந்தா நீ தனிச்சு நிக்கணும்னு நினைப்ப. தனிச்சு நிக்கிறதுக்கு உடனே அரசியல் சூத்திரங்களை கற்றுக் கொடுப்பாங்க. சார் அதை விட நீ என்ன பாடம் எடுத்த தமிழர்களுக்கு? தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் செய்த கள செயல்பாடு என்னங்க? அப்ப என்னன்னா அமித்ஷாவோட பேச்சுக்கு காரணம் என்னன்னா காங்கிரஸ் மீதான வெறுப்பு.
ம்.
காங்கிரஸ் வந்துருதே தமிழ்நாட்டில் 40 MP ஜெயிச்சு வந்துடுறாங்களே, நம்ம உள்ள போகணும்னு வெறுப்பு. கத்திக்கிட்டே இருந்த வேலை நடக்காதுங்க ஐயா.
ஆனா ராஜதந்திரம் ஏதோ பண்ற மாதிரில இருக்கு.
ராஜதந்திரம் இல்லை அது பேரு. அது வந்து அரசியல் சூத்திரம், அரசியல் சாணக்கியம் வாதம்னு நீங்க சொல்லிக்கலாம். அது முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது, மண்ணுக்கு எதிரானது. அது தமிழ்நாட்டுக்குள்ள நடத்துவதற்கு வந்து எவ்வளவோ பேர் முனைப்போடு செயல்பட்டு இருக்கிறாங்க. தமிழர்களை விட்டதில்லை, தமிழ் மண்ணு விட்டதில்லை, நடக்காது.
ம் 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 இந்த SIR report பத்தி ஆரம்ப காலத்துல இருந்து திரு seeman வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க.
ஆமா உண்மைதான்.
எல்லா பலதரப்பட்ட மக்கள்கிட்ட என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவர் தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்கார். ஆனா அவர் பேசின அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மத்த கட்சிகள் பேசின மாதிரி தெரியலையே.
எங்க முதலமைச்சரே பேசலங்க.
முதலமைச்சர் ஐயாவே பேசல. நீங்க SIR எதிர்த்து மேற்கு வங்கத்துல மற்ற மாநிலங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான தீவிரமான ஒரு எதிர்ப்பு இருக்குது.
ம்.
கிரவுண்ட் லெவல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு நடைப்பயணம், அப்படி முழு மூச்சோடு நீங்க எதிர்க்கணும்ல.
ஏதோ பட்டும் படாம பேசின மாதிரி இருந்துச்சு.
பட்டும் படாம தொட்டும் தொடாம நளினமா மேம்போக்கா சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க.
ம். நானும் எதிர்க்கேன், நானும் எதிர்க்கிறேன்ற மாதிரி.
ஏன்னா இப்போ 1000 கோடி வேற ஊழல்னு சொல்லிட்டாங்களே KNR ஐயாவுக்கு.
ஆமா.
ரெண்டாவது கேஸ் இடி அனுப்புது கடிதம். இப்போ வரைக்கும் டிஜிபி ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. ஏன்னா டிஜிபி இங்க இருந்தாலும் எஃப்ஐஆர் போடுறது.
டிஜிபியும் இல்ல.
அவரே ஒரு பொறுப்பு டிஜிபி, தமிழ்நாட்டுக்கு தலையே இல்லை, அந்த மாதிரி சூழல் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா இவங்க வந்து சில சமரசங்களை மறைமுகமா வச்சிருக்கிறாங்கன்றது ஓரளவு உண்மைதான்.
ம். ம்.
ஒரு திமுகவும் ஒரு மறைமுகமா ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது BJPயோட, நேரடியா இல்லாட்டியும் மறைமுகமா இருக்குது.
BJPயோட இருக்கு. ம்.
நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, BJPயோட அலை ஆகணும் அப்படின்னா நீங்க நேரடியா தான் அலைன்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
மறைமுகமா சில சமரசங்களை நீங்க பண்ண முடியும் திரைமறைவுக்கு பின்னால். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பில்லை பாஸ் பண்ணும்போது 10 பேர் வராமல் ஆப்சன்ட் ஆனாங்களான்னா அது வந்து பில் பாஸ் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு ஆதரவு தான். இப்போ பாருங்க, நேத்து என்ன பில் பாஸ் ஆயிருக்கு நாடாளுமன்றத்தில் கவனிச்சிங்களா? செஸ் வரி விதிக்கிறோம் அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்குது. இந்த பான் மசாலா, குட்கா போன்ற புகையிலை பொருட்களுக்கு மீதான செஸ் வரி விதிக்கிறோம்னு சொல்லியிருக்குது.
ஓகே. ம். ம்.
தமிழ்நாடு ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி விதிக்கிறதுனால 10 பைசா பிரயோஜனம் இல்லைங்க, அது வந்து வேஸ்ட்டுங்க.
ம்.
நிறுவனங்களுக்கு வேணாம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறுவனங்களுக்கு அதிகமான காசாகும், விற்கிறவன் அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும், ஸோ யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்.
இதான் BJP stand.
Okay.
ரொம்ப சிம்பிள், லேமனுக்கு புரியுற மாதிரி அவங்க சொல்லணும்னா இதான்.
ம். ம். ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதில் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது, அப்படி நீ வச்சாலும் அவன் வாங்குவான்.
ம்.
நீ என்ன பண்ணணும்னா ஒட்டுமொத்தமாக தடை பண்றதுக்கான வழியை பாரு, இல்லைன்னா வந்து தயாரிப்பை வந்து குறையே அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க.
ம். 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 ம்.
ஆனா இதை எதிர்த்து இவங்க என்னதான் பண்ணாலும் இன்னைக்கு எதுவும் பண்ணிருக்கவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அமல் ஆயிருச்சு. இன்னைக்கு என்ன பண்ணாலும் அமல் ஆயிருச்சு.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஆப்ஷன் ஆனா போதும், அது ஈஸியா பாஸ் ஆயிரும். அப்ப இதுவும் ஒரு மறைமுக ஆதரவு தான், உங்களுக்கு ஆனால் ஆதரவு மாதிரியே தெரியாது, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
தெரியாது. எதிர்க்க மாதிரி தான் இருக்க மாதிரி.
அப்ப மாதிரி நிறைய நிறைய டாக்டிக்ஸ் வந்து பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சியான திமுகவுக்கும் தெரியும்.
ம். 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 ம்.
அதனால இப்படிலாம் கூட போக வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி கேட்ட மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்த்து, ஏங்க NTK வந்து ஒரு சின்ன கட்சி, தமிழ்நாட்டில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி, 8% ஓட்டு, அந்த கட்சி வாக்குரிமையை பாதுகாப்போம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க.
ம்.
அவர் SIR விமர்சனம் பண்ணி BJP திட்டி, BJP கொண்டு கூடிய இதை திமுக சரியா எதிர்க்கல, சரியா கொண்டு போய் சேர்க்கல மக்கள் மத்தியிலன்னு சொல்லி பேசுறாரு.
ம். ம். ஆ. ம்.
அப்ப நீங்க எப்படி கொண்டு போகணும், அதை எப்படி வீரியத்தோட செயல்படுத்தணும்? அதை பண்ணல, திமுகவே அதை பண்ணலங்கிறேன் நான். அதிமுக விட்டுருங்க, அந்த கட்சி வந்து இன்னைக்கு BJP அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, கண்டிப்பா அவங்க கூட்டணி கட்சிக்காக கூட்டணி தர்மத்துக்காக அதை அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா அது அவங்களுக்கே பேராபத்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கே பேராபத்து, அவங்க புரிஞ்சுக்கிறணும் அதை, இல்லைன்னா ரொம்ப ஆபத்தா முடியும்.
ம்.
அவரும் நினைக்கிறாருன்னா போலி வாக்காளர்களை நீக்கினா திமுக வாக்கு வங்கி குறையும்னு நினைக்கிறாரு. உங்க வாக்குகளே போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது தமிழர்கள் எல்லாரும்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.